அப்பா அம்மா இருக்கிற வீடு, வாங்க உள்ளார போலாம்.
சரி அமலா, ஆனா உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்னங்க?
அம்மாவையும் அப்பாவையும் பார்த்துட்டு விசாரிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பிடணும், சரியா? இல்ல அப்பா மட்டும்தான் இருக்காரு, நான் வேற சீக்கிரம் கடைக்கு போகணும்ல. உங்க அம்மா வீட்டுல இருந்து நேரத்தை கடத்தினா லேட் ஆயிரும், அதுக்கு தான் சொல்றேன்.
தான் வந்திருக்கோம் வீட்டுக்கு, அதுங்காட்டி ஏன் சீக்கிரம் கிளம்பணுங்கிறீங்க? பேர் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, பார்த்துட்டு உடனே வீட்டை விட்டு கிளம்ப முடியுமா சொல்லுங்க?
அதுக்காக
இங்கே கிளம்புறதா இருந்தா போயிட்டு வாங்க, நான் சாயந்தரம் இருந்துட்டு தான் வருவேன்.
சொல்றதை சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
உள்ளார வாங்க.
உள்ளார போறியே, போ வரேன்.
அப்பா.
ஆமா அமலா, வாங்க மாப்பிள.
ஆ வரேன்ப்பா. எங்க நீங்க மட்டும் தான் இருக்கீங்க, அம்மாவை காணா?
உங்க அம்மா குளத்துல தண்ணி பிடிக்க போயிருக்காமா.
என்னப்பா சொல்றீங்க? அம்மாவால குடம்லாம் தூக்க முடியாது, அது எப்படிப்பா தண்ணி தூக்க போயிருக்கு?
தனியா வந்துட்டா எல்லா வேலையும் பார்த்து தானே ஆகணும். வாங்க மாப்பிள, வந்து உட்காருங்க. சரி மாமா. உங்களுக்கு உடம்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்கேன் மாப்பிள, வாங்க உட்காருங்க. கடையில எப்படி போயிட்டு இருக்கு மாப்பிள? ஏதோ போதும் மாமா. சில கஸ்டமர்லாம் ஜாமான் வாங்கிட்டு போறாங்க, பெரிய கஸ்டமர் வர மாட்டேங்கிறாங்க. இப்போதைக்கு அப்படிதான் இருக்கும், அப்புறம் போக போக சரியாயிரும். சரி மாமா, போய் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வரேன்.
எங்கப்பா நான் போய் எடுத்துட்டு வரேன்.
என்ன மாமா ஆச்சு, என்ன பிரச்சனை? ஏன் தனியா வந்துட்டீங்க? உங்க புஷ்பா தங்கச்சியோட உங்களுக்கு எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சா? என்ன சொல்றது மாப்பிள, ஏதோ வாழ்க்கை. இத்தனை வருஷமா உங்க பசங்க கூட இருந்துட்டு இப்ப தனியா இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. நீங்களும் அத்தையும் நம்ம வீட்டுக்கு வந்துருங்க மாமா, அங்க இருந்துக்கலாம். நீங்களும் தனியா இருக்கிறது கஷ்டமா இருக்கும். அங்க இருந்தீங்கன்னா உங்க பேர பிள்ளைங்களோட விளையாண்டுட்டு பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கும் நேரம் போறதுன்னு தெரியாது. அதெல்லாம் வேண்டாம் மாப்பிள, தனியா வருதுன்னு ஆயிருச்சு. இதுக்கு மேல யார் வீட்டுக்கு போய் என்ன ஆக போகுது? கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஆனா லட்சுமி இந்த விஷயத்துக்கு ஒத்து வர மாட்டா. லட்சுமி இங்க வரும்போதே சொல்லிட்டா, வேற எங்கேயும் கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன், என் கதிரே வந்து கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன் அப்படின்ட்டா.
என்னப்பா சொல்றீங்க?
மாப்பிள்ளைக்கு தண்ணியை கொடுமா.
இந்தாங்க தண்ணி குடிங்க. அண்ணன் கூட ஒன்றும் சொல்லியிருக்காது, அந்த புஷ்பானால தான் இப்படி ஆயிடுச்சு. அது அண்ணி ஆக்கும். சீ, நினைச்சாலே எனக்கு கோவமா வருது. உங்க வீட்டுக்கு போய் 6 மாசம் தான் இருக்கும், அதுக்குள்ள உங்க வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுருச்சுல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்பா நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லை? தனியா வந்துட்டோன்னு நீங்க எனக்கு ஃபோன் பண்ணி கூட சொல்லல.
தனியா வந்துட்டோன்னு யார்கிட்டன்னு சொல்றது?
ஏன் ஒத்தமாவ நான் இருக்கேன், என்கிட்ட சொல்லக்கூடாதா?
சொன்னா நீ தான் வருத்தப்படுவ, அதனாலதான் எதுவும் சொல்லல.
சொல்லாட்டி எனக்கு தெரியாதாக்கும். மாப்பிள்ள தான் வீட்டுல வந்து சொன்னாரு, அப்பா அம்மாவும் தனியா போயிட்டாங்க, போய் என்னன்னு பார்க்கலாம் வா அப்படின்னாரு. கேட்டதுமே எனக்கு மனசு பதறி போச்சு. சனகாலத்துல எங்க அம்மா அப்பா தனியா இருக்காங்களே, என்ன பண்ணான்னு நினைச்சு எனக்கு அழுகையே வந்துருச்சு.
சரி விடுமா, எதுக்கு அழுதுட்டு இருக்க?
அண்ணையா அண்ணனை எல்லாத்தையும் கஷ்டம் இல்லாம நல்லா வளர்த்துறீங்க, ஆனா நீங்க இப்ப கஷ்டப்படுறீங்களேப்பா, அதை நினைச்சுதான் எனக்கு.
அடடே விடுமா, எதுக்குமா இப்படி அழுதுட்டு இருக்க? ஏ அமலா, முத கண்ணத்தோட.
எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலப்பா. நான் போய் அம்மா பார்த்துட்டு வரேன்ப்பா.
அதான் சொன்னேன்ல அம்மா தண்ணி குடிக்க போயிருக்கான்ட்டு, வரட்டு இரு.
எவ்வளவு தூரம் தண்ணி தூக்கிட்டு வரேன் சொல்லுங்க. பரவாயில்ல, போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன்ப்பா.
சரி, உங்க அம்மா கஷ்டப்படலைன்னு பார்த்துட்டு இன்னைக்கு ஒரு நாள் செய்வ, நாளைக்கு அதானே செஞ்சாகணும். சரி விடு, அவளே பார்த்துக்கிட்டோம்.
இல்லப்பா, நான் போய் என்ன இதுன்னு பார்த்துட்டு வரேன். நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா?
முருங்கா சாம்பார் பொல்லங்கா பொரியலும் பண்ணியிருந்தா, நானும் சாப்பிட்டேன் அவளும் சாப்பிட்டா. அதான் தண்ணி குடிக்க போறேன்னு போயிட்டுக்கா.
சரிப்பா இருங்க, நான் போயிட்டு வரேன்.
அமலா,
என்னங்க?
நான் அப்பவே சொன்னேன்ல கடைக்கு போகணுன்ட்டு.
இவ்வளோ தூரம் வீட்டுக்கு வந்துட்டோம், எங்க அம்மா பார்க்காம போனா?
அதெல்லாம் இன்னொரு நாளைக்கு உங்க அம்மா பாத்துக்கலாம். கடையில வேற இந்த டைம்ல பிஸியா இருக்கும், வா கிளம்பலாம் வீட்டுக்கு.
என்ன இப்படி சொல்றீங்க? வீட்ல இருந்து கிளம்புறப்ப மாமா என்ன சொன்னாரு? மாமனாரை பார்த்து டக்குன்னு வராதா, பார்த்து பொறுமையா பேசிட்டு வந்தானே சொன்னாரு. ஏன் இப்படி பறக்குறீங்க? ஒரே சரின்னு சொன்னாலும் நீங்க விட மாட்டீங்க போல இருக்கு.
அவன் எவ்வளவு நாள் தான் வியாபாரம் பார்த்துட்டு இருப்பாரு. வா கிளம்பலாம். மாப்பிள்ள கூப்பிடறாருல, போயிட்டு வாமா. நாங்க இங்கே தான் இருப்போம், எங்கேயும் போயிட மாட்டோம். இன்னொரு நாளைக்கு அம்மா வந்து பாத்துக்கோ.
இல்லப்பா, அம்மா பார்க்காம நான் போக மாட்டேன். தனியா தண்ணி பிடிக்க போயிருக்கு, வேண்டாப்பா, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
அடடே தனியா போலாமா? பக்கத்து வீட்டுல ஓனர் அம்மா இருக்காங்க, அவங்க கூட தான் போயிருக்காங்க அம்மா.
இருந்தாலும் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன்ப்பா.
போகாதன்னு சொல்றீல இரு.
என்ன இப்படி பண்றீங்க? எட்டு எங்க அம்மா போய் பார்த்து வந்தா எனக்கு திருப்தியா இருக்கும்ல. இருங்க வாரேன். பக்கத்துல உள்ள குளத்துல தானே போயிருக்கு.
ம், ஆமாமா.
நான் வரேன் இருங்க.
போகாதன்னு சொன்னா அவ பாட்டுக்கு போயிட்டு இருக்கா பாரு. என் பொண்ணை ஏன் மாப்பிள்ளை இப்படி திட்டிட்டு இருக்கீங்க? கடை வேலை நிறைய இருக்குமாமா. மத்த நாள்னா பரவாயில்ல, வீட்டுக்கு வந்ததும் வந்துட்டீங்க. மாமியாரே பாத்துட்டு போனா அவளுக்கும் நல்லா திருப்தியா இருக்கும்ல. சரி வரட்டும், பாத்துக்கிறேன்.
இந்த குளத்துல நாங்க எப்பவுமே தண்ணி பிடிப்போம். ஆனா தண்ணி சுத்தமா இருக்கும்ல, தண்ணி ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியே குடிக்கலாம் நம்ம. சரி வாங்க மோதிட்டு வீட்டுக்கு போலாம். என்னால இவ்வளவு பெரிய குடம் தூக்க முடியாதே. நான் உங்க குடத்தையும் சேர்த்துட்டு நானே வீட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டுங்களா? ஐயோ வேண்டாமா, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? இல்ல பரவாயில்ல, நானே தூக்கிட்டு வந்துடுறேன். இனிமே ஒவ்வொன்றா வேலை செஞ்சு நானும் கத்துக்கணும்ல. பக்கத்துல தானே வீடு, அரை குடமா எடுத்து தூக்கிட்டு போக வேண்டியதான். சரி சரி, எனக்கு ஆனா பழகிருச்சு. இல்ல விவசாயத்துலயும் கீழே குனிஞ்சு வேலை பார்த்ததுனால எனக்கு இது அலுப்பா தெரியல. எவ்வளவு பெரிய குடமா இருந்தாலும் தலையில தூக்கி சுமந்துட்டு நான் பாட்டுக்கு எடுத்துட்டு போயிருவேன். ஆ, சரிங்க. அம்மா யாரோ கூப்பிட்ட மாதிரி தெரியலக்கா உனக்கு? அட ஆமா, என் பொண்ணு குரல் மாதிரியே கேட்டுச்சு. இது உங்க பொண்ணா? அம்மா. அமலா, நீ எப்படி வந்த? நானும் உன் மாப்பிள்ளையும் தான் வந்திருக்கோம். அப்பா தான் சொன்னாரு நீ குளத்துக்கு போயிருக்கேன்னு. அதான் நான் இங்க வந்துட்டேன். ஆண்டி அமலா அழுவுற? என்னம்மா கேள்வி கேட்குற? நான் வீட்ல இருந்தே அழுதுட்டு தான் வரேன். அம்மா உனக்கு இம்புட்டு கஷ்டம். அக்காவே எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. அப்படின்னா நீ குடம்லாம் தூக்குறது கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா எல்லா வேலையும் நீயே செய்யற போல இருக்கே. எப்படிம்மா எல்லா வேலையும் நீயே பார்த்து சமாளிக்கிற? அக்கு வயசாயிடுச்சுல. வயசானா வீட்டை விட்டு தனியா வந்தாச்சு. நம்ம வேலையை நம்ம பாத்துக்க வேண்டாமா? இன்னைக்கு உங்க அண்ணன் அண்ணி நினைச்சிருக்க முடியுமா? நமக்கு வேலை செய்வாங்க பாப்பாங்கன்ட்டு. நம்ம வேலையை நம்ம தான் பாத்துக்கணும். தாத்தா இப்படி அழுவுற? அழுவாதத்தா, நான் இருக்கேல. நான் பாத்துக்கிறேன் விடு. உங்க அம்மாக்கு சுகர் வேற இருக்குங்க, ப்ரெஷர் வேற இருக்கு. ப்ரெஷர் இருந்தாலும் மாத்திரை போடுறாங்களே. மாத்திரை போட்டாலும் அப்பப்போ மயக்கெல்லாம் வரும் அம்மாக்கு. அதான் ஒன்னும் கவலைப்படாதத்தா. அம்மா வீட்டு பக்கத்துல தான் இருக்கேன். எதுவா இருந்தாலும் உங்களுக்கு ஃபோன் பண்றேன். ஆ சரிம்மா. நீங்க தான் ஓனர் அம்மாவா? அப்பா சொல்லி அனுப்புனாங்க. வீட்டு ஓனர் கூட தான் அம்மா தண்ணி பிடிக்க போயிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆ ஆமாம்மா, என் பேர் துர்கா. உன் பேர் அமலாவா? ஆமாம்மா. ரெண்டு பேர்த்தையும் பார்க்கலான்னு வந்திருக்க. வந்தவொடனே இப்படி அழுவலாமா? இதான் உங்களுக்கு தெம்பா எடுத்து சொல்லணும். நீ ஏன் இப்படி அழுதினா அவங்க மனசு தானே கஷ்டப்படும். சொல்லு. இதான் உங்க அம்மாக்கு தைரியம் எடுத்து சொல்லணும். ஆ சரிம்மா. அம்மா எதுவா இருந்தாலும் கவலைப்படாத, நான் இருக்கேன் உனக்கு. அண்ணே அண்ணின்ட்டு யாரும் உன்னை கைவிட்டாலும் உனக்கு நான் எப்பவும் துணையா இருப்பேம்மா. எந்த கஷ்டம் வந்தாலும் உன் கூடவே இருப்பேன். சரிம்மா. உனக்குன்னு புள்ள குட்டியெல்லாம் இருக்குல்ல, அதுங்களே பார்க்கணும்ல. அம்மா வீட்டுல சொல்லிட்டு தான் வந்தேன். உன் மாப்பிள்ளையும் வீட்டுல இருக்காருமா, அதான் சொன்னியே. சரிம்மா வா வீட்டுக்கு போலாம். குளத்துல தண்ணியை பிடிச்சிட்டு கிளம்பலாத்தா. குடும்பம் நான் தூக்கி தரேன். அதான் வேணாத்தா, நானே தூக்கிக்கிறேன் விடு. வேற குடமா நானும் தூக்கிட்டு வந்துருவேன். குடும்பம் நான் எடுத்துட்டு வரேன். வீட்டுல இருக்கனால செய்வேன். நாளைக்கு திரும்பவும் நான் தானே செஞ்சாகணும். என்னம்மா அப்பா மாதிரியே சொல்ற? பரவாயில்லத்தா, நானே தூக்கிட்டு வந்துடுறேன் விடு. சரி, ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தூக்கிட்டு வாங்க. சீக்கிரம் வாங்க வீட்டுக்கு போலாம். உங்க மாப்பிள்ளை வேற இருக்காங்களா, போய் பார்த்து பேச வேணாமா? தண்ணியை பிடிச்சி கிளம்பலாம். என்னங்க ஆச்சு, என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன சுதா?
இல்லைங்க, ஏதோ யோசிச்சுட்டு இருந்தீங்களே, என்ன ஆச்சுன்னு கேட்டேன்.
என்ன சொல்றது சுதா, என்ன பண்றதுன்னு தெரியல வேற. அம்மா அப்பா வீட்டை விட்டு தனியா போயிட்டாங்க.
அதான் நம்ம வீட்டுக்கு வர சொன்னா ரெண்டு பேரும் வர மாட்டேங்கிறாங்களே, அதுக்கு நம்ம என்ன பண்றது?
நானும் எவ்வளவு கூப்பிட்டு பார்த்துட்டேன், வரமாட்டேங்கிறாங்க. எந்த மூஞ்சி வச்சு அவங்கள பாக்குறதுன்னு தெரியல. இன்னைக்கு என்ன பண்றதுன்னே தெரியல சுதா.
என்ன அப்படி தப்பு பண்ணீங்க, இப்படி பயப்படுறீங்க?
இருந்தாலும் அம்மா அப்பா தனியா கஷ்டப்படுறத பார்க்கும்போது
அப்படிதாங்க தோணுது. ஆனா அவங்க தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
அடுத்து நம்ம பாப்பா சுவாதிக்கு நிச்சயம் பண்ணணும். அடுத்து என்ன பண்ண போறேன்னே தெரியல சுதா. நான் அப்படி யோசிச்சுட்டே இருந்தேன், என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்ட்டு. நிச்சயம் பண்ணா அண்ணன் தங்கச்சி அம்மா அப்பா எல்லாத்தையும் கூப்பிடணும்.
ஆமா, எல்லாத்தையும் கூப்பிட்டு தான் பண்ணணும்.
நான் என்ன பண்ணலான்ட்டு யோசிக்கிறேன். எனக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எப்படி போய் நேர்ல போய் கூப்பிடுறது? வீட்டுக்கு போனா புஷ்பானி ஏதாவது சொல்லுவாங்க. தங்கச்சி அமலா வீட்டுக்கு போனா அவ புலம்புவா.
சரி அப்பா அம்மாட்ட சொல்லலான்னு போனா அவங்க கோவப்படுவாங்க, அம்மாக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதான் என்ன செய்யலாம்னு தெரியல. வீட்டுல மொதல் ஃபங்க்ஷனு சுவாதி பாப்பாக்கு தான். அதான் ஊரறிய கூப்பிட்டு செய்யணும்ல. சொந்தக்காரங்க எல்லாரும் இருந்தா தான் நல்லா இருக்கும்.
ஒருத்தவங்க முகம் சுளிச்சிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? அதுக்கு நம்ம என்னங்க பண்றது? சொல்ற கடமை எல்லார்கிட்டயும் சொல்லிடணும். ஏதாவது கூட பேசினாங்கன்னா சரி சரின்னு வந்துடணும். நம்ம எதுவும் எய்த்து பேசக்கூடாது.
என்ன சுதா நீ அப்படி பேசுற?
பொண்ணை பெத்துட்டோம், பொறுமையா இருந்துதான் கல்யாணத்தை முடிக்கணும். அடிதடி அடவாடித்தனம் சண்டை நினைச்சா இப்படி கல்யாணம் பண்ணா நல்லாவும் இருக்காது. அதனால என் பொண்ணுக்கு எல்லாரையும் கூப்பிட்டு தான் நிச்சயம் பண்ணணும்.
சொல்லிடலாம், வருவாங்களா என்னன்னு தெரியல.
அதை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அதெல்லாம் எல்லாரும் வந்துருவாங்க. கூட நானும் தான் வரப்போறேன். அப்புறம் ஏன் பயப்படுறீங்க?
பயம்லாம் இல்ல, ஒரு மாதிரி நினைக்க தோணுது.
இந்த மாதிரி நினைக்க வேணாம். நம்ம பொண்ணு கல்யாணம் நம்ம தான் கஷ்டப்பட்டாகணும். யார் எது சொன்னாலும் எதுவும் பேசாம பொறுமையா போக வேண்டியதான். நம்ம பொண்ணு சுவாதி கல்யாணம் சிறப்பாக நல்லபடியாக நடக்கணும்.
அம்மா சுதா, எனக்கும் அந்த ஆசை தான். ஆனா மாப்பிள்ளோட அம்மாவும் நிச்சயம் எப்போ பண்ணுவேன்னு கேட்டுட்டே இருக்காங்க. அதான் என்ன சொல்லலாம்னு தெரியல.
அதெல்லாம் பாத்துக்கலாங்க, நான் உங்க கூடவே இருக்கேல, அப்புறம் என்ன? நிச்சயதார்த்தத்துக்கு சீக்கிரம் நாள் குடிச்சிடலாம். மாமாவையும் அத்தையும் போய் பார்த்துட்டு அப்படியே நாள் குடிச்சிட்டு வந்துடலாம்.
போன தடவை அம்மா பார்க்க போகும்போதே அவ்வளோ சண்டை போட்டாங்க. இந்த தடவை என்ன சொல்ல போறாங்களோ தெரியல.
அதை பத்தி நினைக்காதீங்க, அதான் நான் இருக்கேல. நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே நினைச்சுக்கோங்க, அம்பிட்டு தான்.
சரி சரி, ஏதோ சொல்ற, பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
அப்ப நாளைக்கே மாமா வீட்டுக்கு போயிட்டு வந்துருவோம். மாமா கிட்ட எந்த நாள் நல்லா இருக்குன்னு பார்த்து குறிச்சிட்டு வந்துருவோம்.
ம் சரி சுதா.
இதுக்காக சோர்ந்து உட்காந்துருக்காதீங்க, போய் கடை கிளம்புங்க போக. அப்புறம் பிள்ளைங்க பார்த்துச்சுங்க அப்பாவுக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா என்னாச்சு ஏதாச்சும் நினச்சிக்கோங்க. போக முத கிளம்புங்க.
ஆ சரி சுதா.
அம்மா அத்தையும் பார்க்க போகிறோம், அதனால மார்க்கெட்லேருந்து பழம்லாம் வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ சரி சுதா.
அவங்க என்ன பழம் சாப்பிடுவாங்களோ அதே வாங்கிட்டு வாங்க.
ஆ சரி சுதா. என்னம்மா அம்மளா போனா நான் ஆளையே காணா. நான் கடை கிளம்பணும், வீட்டுக்கு வந்தோடனே.
நான் வந்துட்டே இருக்க. வாங்க மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் த. அண்ணி என்ன ஆகுது? நான் எப்ப சொன்னேன் எப்ப வர நீ? நான் கடைக்கு கிளம்பணும்னு சொன்னேனா இல்லையா?
ஆகா இப்போதானே வந்தோம். ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் இருந்துட்டு நான் வரேனே.
என்னது 2 மணி நேரம் இருந்துட்டு வாரியா? நீ எப்படி வருவாப்ப?
ஆட்டோவில் கூட வந்துருவேங்க, நீங்கள் கிளம்புங்க.
என்ன சொல்ற நீ?
அம்மா அப்பா பார்த்தோன்னே உடனே கிளம்ப முடியுமா? ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் இருந்துட்டு தானே வரேனே. பிள்ளைங்களும் ஸ்கூல்ல இருக்கு, அப்புறம் என்ன? வீட்டுக்கு வந்தால் நீங்கள் கடைக்கு கிளம்பிடுவீங்க. நான் வீட்டிலேருந்து என்ன வேலை எனக்கு?
பாத்திரம் விளக்கி வைக்கல, துணிமணி துவைக்கலன்னு அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க.
எல்லாம் அத்தையே எல்லாத்தையும் செஞ்சுக்குவாங்க, நான் இருந்து பார்த்துட்டு வரேன். நீங்கள் போகிறதா இருந்தால் கடைக்கு கிளம்புங்க போங்க. மாப்பிள்ள இருங்க, சாப்பிட்டு தான் போகணும். வந்தது வராதமா வீட்டுக்கு போறேங்கிறீங்க.
வீட்டுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆச்சு.
அப்ப இருங்க, காப்பி தண்ணியாவது போட்டுட்டு வரேன். ஏன் தாத்தா மாப்பிள்ளைக்கு வந்தோடனே காப்பி தண்ணி போட்டு கொடுத்தீங்களா இல்லையா?
தண்ணி மட்டும் குடிச்சாரு, காப்பி கேட்டேன் வேண்டான்னு சொல்லிட்டாரு.
என்ன தாத்தா காப்பி கேட்டா வேணாம் தான் சொல்லுவாங்க, நீங்க தான் கொண்டு வந்து கொடுக்கணும். வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைக்கு காப்பி போட்டு கொடுக்கலன்னா சரி வருமாக்கும். இருங்க நான் போய் போட்டு எடுத்துட்டு வரேன். ஏங்க ஒரு 2 மணி நேரம் இருந்துட்டு வரேனே.
என்னமோ பண்ணு, சொல்றத சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
நீங்க சொன்னாலும் சொல்லாம போனாலும் 2 மணி நேரம் கழிச்சு வந்துருவேன். இருங்க காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். மாப்பிள்ளை இருந்தாங்க காப்பி குடிங்க, எடுத்துட்டு வந்துட்டேன். இன்னும் மறுகடி காப்பி போட்டியா? உங்க அப்பா அடிக்கடி காப்பி கேட்பாரு, அதான் ஃபிளாஸ்க்ல ஊத்தி வச்சிருந்தேன். கேட்கறப்பெல்லாம் அடுப்பை பத்த வச்சிருந்தா கேஸுக்கு எங்க போறது? அதான் அந்த பிளாஸ்க்ல ஊத்தி வச்சுறது நல்லா சூடாதான் இருக்கு.
எனக்கு வேணாம் த.
குடிங்க மாப்பிள்ள. வீட்டுல நான் ஆள் இல்லைன்னா இப்படிதான் அவர் பாட்டுக்கு படுத்து கிடப்பாரு. வீட்டுக்கு வந்தவங்களுக்கு என்ன இது கூட எடுத்து செய்ய மாட்டாரு.
வேண்டாம் எனக்கு.
கோச்சுக்காதீங்க மாப்பிள்ள, குடிங்க. இங்க பாருங்க, இப்ப என்ன உங்களுக்கு? எங்க அம்மா சொல்ற மாதிரி உங்களுக்கு பிளாஸ்க்ல தான் ஊத்தி வைக்கணும். அடிக்கடி குடிப்பீங்க. இப்ப என்ன வேணாங்கிறீங்க?
சரி கொடுங்க.
இந்த வாரம் இரு, காப்பி குடிங்க, வந்தாரேன். என்னையும் அப்பாவை இந்த நிலைமைக்கான அந்த புஷ்பாவை நான் சும்மா விட மாட்டேமா.
என்னடி சொல்ற? நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு அண்ணன் கூப்பிட்டாருன்னு போனேன். அது என்னன்னா உன்னையும் அப்பாவும் வீட்டை விட்டே துரத்தி விட்டுருச்சு. இதெல்லாம் என்னம்மா நியாயம்? அதுக்காக அவ பண்றதுக்காக நம்மளும் அதே பண்ண முடியுமா? எனக்கு மனசே ஆறல. என்னையும் வீட்டுல வர விடாம தடுத்துருச்சு. அப்படியே உன்னையும் அப்பா வீட்டுல இருக்க விடாம பண்ணிருச்சு. இதுல அது வீட்டுல மூத்த மருமோளா? சரி விடுடி பாத்துக்கலாம். இல்லம்மா நான் சாதாரணமா விட மாட்டேன். இப்பயே போய் அது வீட்டுல என்ன ஏதுன்னு கேட்பேன் நானு. ஏனாடி சண்டையை பெருசாக்காத, இதோட விட்டுரு. வீட்டுக்காருக்கு அவளை கண்ட ஆகாது. அவளுக்கு அங்க துணி எடுக்க போனதுனால அவளால பிரச்சனை ஆயிடுச்சு. போ மாப்பிள்ளை அங்க கூட்டிட்டு போய் பிரச்சனை உண்டாக்குறியா நீ? அவரெல்லாம் கூட்டிட்டு போல, நான் மட்டும் தான் போறேன். வேண்டாம். இல்லம்மா நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். ஏன் எங்க அம்மா அப்பாவை இப்படி பண்ண? அவங்க உனக்கு என்ன பண்ணாங்க? திங்கிற சோத்துல உப்பள்ளி போட்டாங்களான்னு நானும் நாலு வார்த்தை கேட்பேன். நீ தனியா இருந்து எவ்வளவு கஷ்டப்படுற? பாக்குறப்ப எனக்கு எப்படி இருக்கும்? சின்ன சுதா கூட எம்புட்டும் தேவலாம். ஆமா போடி, அவ தேவலாமாக்கும். அம்புட்டு பெரிய விஷயத்தை மறைச்சிட்டாளே கூட பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இது பண்றது வீட்டுல இருந்துட்டு என்னென்ன தில்லாலங்கடி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. பெரிய அன்னிக்காரி அவ அம்மா அப்பா வேற வீட்டுல கூட்டிட்டு வந்திருக்காளாம். போனீன்னா பெரிய பிரச்சனையாகும். வேண்டாம் சொன்னா கேளு. நான் போகதாமா செய்வேன். நான் இவ்வளவு தூரம் சொல்றேன், சொன்னா எதுவும் கேட்க மாட்டேங்கிற. அதுக்கப்புறம் உன் இஷ்டம், என்னமோ பண்ணு. அங்க போறது மாப்பிள்ளைக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான், உன்னை சும்மா விட்டு வைக்க மாட்டாரு. வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவாராமா, பாத்துக்கோ. ஆமா போமா, போனா போயிட்டு போகுது. வீட்டுல இருந்து என்னத்த நான் நிம்மதியை கண்டேன்? பொழுதனைக்கு மாமியார் கூட சண்டை தான் எனக்கு. என்ன சண்டை இருக்கதான் செய்யும். ஆக விஷயத்தை பெருசாக்காத. அம்மா எப்பவுமே நல்லதுக்கு தான் சொல்றேன். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ஒண்ணுக்கு ரெண்டா என்ன இதுன்னு கேட்க தான் போறேன். நான் வரேம்மா. சித்த நில்லு. என்னம்மா சொல்றத கேளுடி. கெஞ்சி கேக்குறேன், போகாத அவ வீட்டுக்கு. போனா உனக்கு தான் மரியாதை இருக்காது. ஏற்கனவே நாங்க இருக்கிறப்ப வந்தியில அப்பயே எப்படி அவமானப்படுத்தினா? இப்ப அங்க ஒன்னேன்னு கேட்க யாரு இருக்கா? அதனால அந்த போமா. விஷயத்துல யார் எது சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். நான் வரேன். நான் எவ்வளவோ சொல்லி என் பேச்சை இவ கேட்கவே மாட்டேங்கிறா. போ என்னமோ பண்ணு. போனதுக்கு அப்புறம் புஷ்பா என்னை திட்டான்னு என்கிட்ட வருவீல, அதுக்கப்புறம் இருக்கு நான் பாத்துக்கிறேன் வா. அம்மா இம்புட்டு தூரம் சொல்றேன், சொல்றதை கேட்கறாளா? இவளா ஒரு முடிவு எடுத்துட்டு பண்ண நினைக்கிறா. என்னமோ பண்ணட்டும். நல்லா திட்டு வாங்கிட்டு வந்தாதான் தெரியும் இவளுக்கு.
வீட்டுக்கு போலாம்ல, அப்புறம் என்ன யோசனை?
பக்கத்துல என் ஃப்ரெண்டு இருக்கா, அவளை பார்க்க நான் வீட்டுக்கு போகணும். என் வீட்டுக்கு போங்க, அவளை நான் பார்த்துட்டு உடனே வந்துடுறேன்.
அது ஃப்ரெண்டா? யார் அது? எனக்கு தெரியாம பக்கத்துல எந்த ஃப்ரெண்ட் இருக்கா உனக்கு?
நான் ஸ்கூல் ஃப்ரெண்டு துர்கான்னு ஒருத்தி சொல்லுவேல, அவ தான் இங்கே தான் இருக்கலாம். அம்மா பார்த்தாங்களாம், இப்பதான் சொன்னாங்க. நான் பார்த்துட்டு போலான்னு இருக்கேன். நீங்க நேரா கடைக்கு போயிருங்க, நான் அப்படியே அவளை பார்த்துட்டு வீட்டுக்கு போயிடுறேன்.
என்னமோ பண்ணு, ஆனா எனக்கு கடைக்கு நேரம் ஆச்சு, அம்புட்டு தான்.
யார் போவேணான்னு சொல்றது? போங்க போங்க, நான் பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி, வரும்போது ஆட்டோல வந்துடுல?
ஆட்டோல தான் வரணும்.
காசு இருக்கா?
அதெல்லாம் காசெல்லாம் இருக்கு, நான் வந்துடுறேன் போங்க.
காசு இருக்கான்னு கேட்டது ஒரு குறையா போச்சா? சரி.
புஷ்பா, எங்க வீட்டுல எல்லாத்தையும் ஆட்டி வச்சுட்டு நீ மட்டும் நிம்மதியா இருக்கலாம் நினைக்கிறியா? இல்ல உங்க அம்மா அப்பா வேற கூட்டிட்டு வந்து வச்சிருக்கியாக்கும். சொந்த மாமனார் மாமியார ஒழுங்கா பாத்துக்க தெரியல, இதுல உங்க அம்மா அப்பாவை நல்லா பாத்துக்க போறியா நீ? வரேன்டி வரேன், உன் வீட்டுக்கே வரேன். ஏண்டி இப்படி பண்றேன்னு வந்து கேக்குறேன். இரு, உன் வீட்டுக்கு நான் வரையில, அதுக்கப்புறம் உனக்கு ஆட்டம் இருக்கு.